ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரன் அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு நல்லா இருக்குங்க. கிரக நிலைகள் நல்லா இருக்குது. எல்லா கிரகங்களும் தனித்தனியாக இருக்குது. நவ கிரகங்கள், நவரத்ன மாளிகை அப்படி சொன்ன மாதிரி தனித்தனியாக இருக்குது. கிரகங்கள் வந்து தனி இயல்பில் இருக்குது. ராசியில் ராகு பகவான், ராசிக்கு முன்னாம் இடம் குரு பகவான் வக்கரம். குரு பகவான் மூணாம் இடத்துல வக்கரம் அடையலாம். நாலாம் இடத்துல செவ்வாய், சாரி அஞ்சாம் இடத்துல செவ்வாய் நீச வக்கரம். ஆறாம் இடத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறாரு, சிம்மத்தில் சந்திரன் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல கிரகம் இல்லை. ஒன்பதாம் இடத்துல புதன் சுயவர்க்கம் எடுத்திருக்கிறாரு, ரேவதி நட்சத்திரத்தில் போ கேட்டை நட்சத்திரத்தில் போகிறாரு. பத்தாம் இடத்துல சூரியன் அருமையான அமைப்பு, நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் நல்ல அமைப்பு. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இந்த அமைப்பில் இருக்குது. இதில் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் எடுக்க போகிறாரு வருகிற இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் எடுக்கிறது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சில பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு வராரு. இப்போ பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் எடுக்கிறது சில விஷயத்தில் நல்லது. உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவன் ஒன்று பத்து கூடியவன் சாரத்தில் இருக்கிறது தொழிலில் ஒரு லாபம் இருக்கும். சரியா? தூரதேச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போய் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இது ராசிக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நிபந்தனைக்கு உட்பட்ட சில பலன்கள் நடக்கும். சனி பகவான் வந்து ஒரு ஆன்மீக கிரகம். கும்பம் வந்து ஒரு ஆன்மீக ராசி. கும்பம் வந்து பொதுவாகவே யானை வீடும்பாங்க, யாகம் நடத்துகிற வீடு. யானை வீடுங்கிறது மிதுனம். கும்பம் வந்து ஒரு யாகசாலை. அதனால தான் கூர்ண பூர்ண கும்பம் அதுக்கு அந்த ராசிக்கு உடைய சிம்பிள். அந்த யாகசாலையில் சனி பகவான் ஆன்மீக கிரகம் இருக்கிறாரு. அவர் வந்து ஞானகாரகன், உங்கள் ராசிநாதன் குருவுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வாங்கினது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சச மகாபுருஷ யோகம் வாங்க. சசயோகங்கிறது சனி பகவான் ஆட்சி மூலத்துறையோடத்தில் இருந்தால் சசயோகம். மகாபுருஷ கிரகங்கள் வந்து மூணு, சூரியன், செவ்வாய், குரு. இதில் குரு உங்கள் ராசிநாதன், அவர் சாரம் பெற்றிருக்கிறதுனால இந்த சச மகாபுருஷ யோகம் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நடக்கு, விரைய சாணத்தில் நடக்கு. கொஞ்சம் சுப செலவு இருக்க தான் செய்யும். தொழில் ரீதியாக அலைச்சல் இருக்கும், சுப சில செலவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் லாபம் இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா சனி பகவான் லாப சாணாபதியும் கூட, விரைய சாணாபதி இருந்தாலும் பதினொன்று கூடியவன் அவன் தான், அதனால லாபத்தை கொடுப்பாரு. அதுபோக பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு லாபமான நாட்களாக தான் பார்க்கப்படுகிறது. இது சசா ம சசா மகா புருஷ யோகம் போக கிரகமாலிய யோகம். கிரகங்கள் வந்து தனித்தனியாக நல்ல நல்ல கோர்த்து இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகமாலிய யோகம் வந்து நிறைய விஷயமாக பிரிக்கப்படுகிறது. சரியா? நவரத்ன மாளிகை யோகம், தனமாளிகை யோகம், தைரிய மாளிகை யோகம், அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக இப்போதைக்கு மீனராசிக்கு வந்து புதன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராசிக்கு நாலு ஏழு கூடவன் சுப வர்க்கம் எடுத்துக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால நல்லா இருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும். வீட்டில் வந்து தாய் நல்லபடியாக இருப்பாங்க. தாய் வழி பேச்சை கேட்பீங்க. தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க. தாய் வழி உறவு நல்லா இருக்கும்.
அதுபோல் குடும்பத்தில் படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அந்த வண்டி வாகன வேலையில் சம்மந்தப்பட்டவங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறவங்க, அதில் கணக்கு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடம் வந்து நிறைய ஆதிபத்தியத்தை குறிக்கும். தாயாரிலிருந்து வண்டி வாகனம், நிலபுலம், வீடு, மனை இது சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் ஏழு கூடையவன் தான், ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. கணவன் மனைவி உறவும் நல்லா தான் இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். சுயசாரம் எடுத்திருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரத்துக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மீன ராசியில் வந்து புதன் திசை நடக்கிறவங்க கோயிலுக்கு போகலாம். இல்லைனா புதன் கெட்டு போனவங்க வந்து கோயிலுக்கு போகலாம். பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை கும்பிடலாம். புதனுடைய அனுக்கிரகம் மீனராசிக்கு ரொம்ப தேவைப்படுது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகலாம். மார்கழி மாதம் புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறது மிகச் சிறப்பு தான். புதன் உரையில் இரவு எட்டு டு ஒம்பது போகலாம். ஓகே, ஸோ புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல சனி சூரியன் இருக்கிறாரு. பரவாயில்ல. ஆறுக்கு உடையவன் ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறார். சாரி, ஆறாம் இடத்துல இல்லை, அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஸ்தான பலம் மட்டும் தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறது ஆளுமை, அதிகாரம், தன்னம்பிக்கை நல்லா இருக்கும். இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக கிளர் யோகம்னு ஒரு யோகம் வந்து இப்போ ராசிக்கு இருக்குது. கிளர் யோகம்னா என்ன சார் அப்படின்னா, ராகு கேதுகளை மையப்படுத்தி நடக்கிறது. ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரமாக வரணும். ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார் சார்னா, ராகுக்கு வீடு கொடுத்தவன் குரு பகவான் உங்கள் ராசிநாதன். கேதுக்கு வீடு கொடுத்தவன் புதன், உங்கள் ராசிக்கு நாலு ஏழு கூடையவன். இவங்க ரெண்டு பேரும் சமசத்துவமாக பார்த்துக்கிறாங்க, தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த யோகம் வந்து மூணாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஜனவரி மூணாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த கிளர் யோகம் வந்து நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு ஒரு மீனராசி சேர்ந்தவர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் புதன் குரு வளர்த்தவர்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கணக்கு சம்மந்தப்பட்ட தொழில், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட தொழில், and information technology, type writing institute, computer சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர், இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாப்பனோட ஆசீர்வாதம் இருக்கும். தொழில் நல்லபடியாக இருக்கும். ஆள் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அறிவுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. இந்த கிளறி யோகம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கிறது. கிளறி யோகம்னா என்னென்னா கிளர்ச்சி விடுதுன்னு அர்த்தம். அதாவது என்னென்னா கிளர்ந்து எழுதுதல். அந்த யோகம் வந்து நல்ல யோகங்கள் வந்து கிளர்ந்து எழுதும். இப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியை சுற்றி மூணு யோகம் இருக்குது. இப்ப சனி பகவான் குருசாரத்தில் போகிறதுனால சசமகா புருஷ யோகம். அப்புறம் ராகுக்கு வீடுக்கும் ராகுக்கும் கேதுக்கு வீடு கொடுத்தவர்கள் தங்களை கூட சமசத்துவம் பார்த்துக்கிறதுனால கிளறி யோகம். அதுபோக வந்து கிரகமாலிய யோகம். எல்லா கிரகங்களும் தனித்தனி இயல்பாக இருக்கிறதுனால அந்த நவரத்ன மாலிய யோகம். ஸோ இப்படி மூணு பேர் யோகங்கள் வந்து ராசியில் இருக்குது. பொதுவாக யோகங்கள் நிறைய இருக்குது, முந்நூறு யோகங்கள் இருக்குது. அதில் வந்து சில யோகங்கள் முக்கியமான யோகங்கள் இருக்குது. ராகு கேதுகள் வந்து ஒரு சாயா கிரகங்கள் சர்ப்ப கிரகங்கள் இருந்தாலுமே அதுகளை சில யோகத்தை கொடுப்பாங்க. சரியா? இப்போ ராகு பகவான் ராசியில் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சிறப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா ராகு பகவானால நிறைய யோகம் இருக்குது. ஏன்னா ராகு பகவானாலே பொதுவாக வந்து அவர் என்ன செய்வார்னா மனித வாழ்க்கைக்கு வந்து சில விஷயத்தை செய்வார். ராகு ராகுக்குன்னு சில இது இருக்குது. சரியா? ஒரு மனிதனுக்கு வந்து சில காரியங்களை கொடுக்குறவர் ராகு பகவான் தான். சரியா? அவர் என்ன செய்வார் சார் அப்படின்னா அரசாங்கத்தில் ஒரு அதிகாரத்தை கொடுப்பாரு, தே அயல்நாட்டு அமைப்பை கொடுப்பாரு. சரியா? அது மாதிரி பங்களிப்பை கொடுப்பாரு. இது மாதிரி சில பலன்களை கொடுப்பாரு. எதிர்பாராமல் சில ராஜயோக பலன்களை கொடுக்குறதெல்லாம் ராகு தான். சரியா? ஊழ்வினை பலன்களை வந்து நமக்கு இந்த பிறவியில் கொடுக்குறவர் வந்து ராகு தான். நம்ம போன பிறவில செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்குறவர் ராகு பகவான் தான். சனி பகவான் வந்து கர்ம பலன்களை கொடுப்பார். இந்த பிறவியில் என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாரு. ஸோ ராகு கேதுகள் வந்து ஊழ்வினை பலன்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பலனை கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ராகு கேதுகள் ராசியில் இருக்கிறாங்க. உங்கள் ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சில பலன்கள் இருக்கும். ராகு வந்து சில பலன்களை கொடுப்பாரு. சரியா? பர்வத யோகம்னு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. மகாசக்தி யோகம், சாம்ராஜ்ய யோகம், அஷ்டலட்சுமி யோகம், காலசர்ப்ப யோகம், விஜய யோகம், மகா கிருத்தி யோகம், கிளர் யோகம். இதில் வந்து இந்த கிளர் யோகம் வந்து இப்போதைக்கு வந்து வசப்பட்டிருக்குது. வேத ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜோதிடரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த யோகத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த யோக அமைப்பு எப்போ வருது, எந்த ராசிக்கு வருதுன்னு அதை தெரியப்படுத்தணும். இதுதான் ஒரு ஜோதிடரோட கடமை. பொது ஜோதிடத்தில் பொதுவாகவே நான் சில யோகங்கள்லாம் போடுவேன். போன தடவை ஒரு கூர்ம யோகம்னு போட்டேன். அந்த கூர்ம யோகம் வந்து மீனராசிக்கு இருக்குது. அந்த காலகட்டத்தில் இப்போ இந்த கிளறு யோகம் வருது. சரியா? அதுபோல் சசமகா புருஷ யோகம், கிரகமலைய யோகம், இதெல்லாம் நல்லபடியாக நடக்குது. கிரகமலைய யோகம் வந்து ராசிக்கு வந்து சுபகிரகங்கள் தங்களுக்குள்ள சுப தொடர்பு இருந்துச்சுன்னா பரிபூர்ணமாக இருக்கும். அப்படி பார்த்தோம்னா சுபகிரகங்கள் மூணு கிரகங்கள் இப்போ வந்து ராசிக்கு ஒன்பது பதினொன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல புதன், பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டு பேர்த்தையும் குரு பார்க்குறாரு. சரியா? சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர், தனித்த சுக்கிரன் இருக்கிறாரு. புதனும் தனித்த புதனாக இருக்கிறாரு. தனித்த புதனும் சுபர் தான். ஸோ புதன், சுக்கிரன், குரு இவங்க மூணு பேருமே நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கிரகமலைய யோகத்தை சிறப்பாக இருக்குது. சரியா? ஸோ மூணு வித யோகங்கள் வந்து இப்போ மீன ராசிக்கு நல்லா இருக்கிறதுனால பலன்கள் நல்லா இருக்குது. ராசிக்கு மூணு எட்டு கூட நல்ல நிலைமையில இருக்கனால ஆள் தைரியமாக இருப்பீங்க, காரியமாக இருப்பீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக தூரதேச அமைப்பு இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. இதை வந்து சுக்கிரன் செய்வார். புதன் என்ன சார் செய்வார்? நாலு ஏழு கூடையவன், கலஸ்தரம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன், சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, அவங்களால ஒரு ஏற்றம், இதெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. புதன் நல்ல நிலமாக இருக்கிறாரு. சரியா? அதனால மிகச்சிறப்பாக கொடுக்கிறது. சரி நேயர்களே, அடுத்து வந்து பத்தாம் இடத்துல சூரியன் இருக்குது, மிகச்சிறப்பு. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல கடமையை செய்வீங்க. உத்தியோகம் போகிறவங்க வந்து நல்ல காரியம் பண்ணுவீங்க, உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். கல்வி ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கையில் காசு பணம் நிறையா இருக்கும், தன லாபம் இருக்கும், நல்ல ஒரு காரியத்தை பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கால சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், எலக்ட்ரிக்கல் கண்ட் எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து மரம் மரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், கெமிக்கல்ஸ், விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள், இதெல்லாம் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி சூரியன் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான கிரகம். வெப்பத்தை கொடுக்கிறவர் சூரியன் தான். அதனால் வெப்பம் சம்மந்தப்பட்ட வேலைகள், சோலார் எரிசக்தி, காற்றாலை எரிசக்தி, இது சம்மந்தப்பட்ட மின் சம்மந்தப்பட்ட மின்சாரம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு, அப்புறம் நீர் சக்தி, தெர்மல் பவர் ஸ்டேஷன், இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, அணு உலை சம்மந்தப்பட்டவங்க, இந்த கூடங்குளத்துலலாம் இருக்குது பார்த்தீங்களா அணு உலை, அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, கல்பாக்கம், இப்படி அணு உலையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கிற இடத்துல இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சூரியன் கோதுமையுடைய காரகத்துக்கு வருவார். கோதுமை சம்மந்தப்பட்ட பண்டங்கள், ஸ்வீட்ஸ், ரொட்டி, சப்பாத்தி, பிஸ்கட், புரோட்டா, இப்படி ஒரு பதார்த்தங்கள் செய்கிறவங்க, அது ஹோட்டல் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ சூரியன் நல்ல விதமாக தான் இருக்கிறாரு. சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில் மிகச் சிறப்பாக இருக்கிறது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் மிகச் சிறப்பாக இருக்குது. அரசு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஒம்பது பத்தாம் இடத்துல சூரியன் புதனும் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால அரசு வேலை தேடி இருக்கிறவங்க நல்லா இருக்கும். உடனே எல்லாரும் கேட்டுருவாங்க, எனக்கு அரசு வேலை கிடைக்குமான்னு. அரசு வேலை கிடைக்கணும்னா ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நீங்கள் மீன ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே லக்கணத்துக்கு பத்து பதினொன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சம்மந்தப்படணும். இது பொதுவான விதி, சரியா? நீங்கள் மீன ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ஒன்று ராசி அல்லது லக்கணத்துக்கு பத்து பதினொன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சம்மந்தப்படணும். அதுபோல் சிம்ம ராசியில் சுப தொடர்பு இருக்கணும். சிம்ம ராசியில் புதனோ தனித்த புதனோ குருவோ சுக்கிரனோ இருக்கணும். இல்லைன்னா இந்த கிரகங்கள் பார்க்கணும். அதுபோக வந்து லக்கணாதிபதி வலுப்பெறணும், சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறக்கிறீங்களோ அந்த லக்கணாதிபதி வலுப்பெறணும். உங்கள் ராசியாதிபதி குரு வந்து லக்கணாதிபதிக்கு மறையாமல் இருக்கணும். ஸோ இந்த காம்பினேஷனில் கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்துக்கு போயிடுவாங்க, சரியா? அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்துக்கு போவாங்க. அது ஏற்ற மாதிரி அந்த கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த பதவிக்கு போவாங்க. எல்லா கிரகங்களும் நல்லா இருந்துச்சுன்னா நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிற மாதிரி, அதில் ரெண்டு நல்லா இருக்குது மற்றது சரியில்லைன்னா நூற்றுக்கு ஐம்பது மார்க் எடுக்கிற மாதிரி, ஏதோ அரசாங்கத்தில் ஒரு ஒரு கிளர்க்கு வேலை, ஒரு ஏதோ ஒரு அக்கௌண்டன்ட் வேலை அப்படி பார்ப்பாங்க. கொஞ்சம் கிரகங்கள் சூரியன் செவ்வாய் வளர்த்து நல்ல நிலைமையில இருக்காங்கன்னா இன்ஜினியரிங் வேலை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, மருத்துவ டாக்டர் இப்படி போவாங்க. குரு வளர்த்துட்டாருன்னா பேங்கிங்கில் போவாங்க, பேங்க் ஸ்டாஃபாக போவாங்க, கஜனாவில் போவாங்க, இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை, வருமானத்துறை, இப்படி இதில் வேலை போவாங்க. புதன் வளர்த்துட்டாருன்னா கணக்கால போவாங்க, சரியா? கணக்கு வேலையில் போவாங்க. அக்கௌண்ட்ஸு, கவர்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட்டில் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, தகவல் தொழில்நுட்பம், அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்கிறது, இப்படி சில அமைப்பில் போவாங்க, சரியா? பிஏவாக இருக்கிறது, மந்திரிக்கு பிஏவாக இருக்கிறது, இப்படி சில முக்கியமான பொறுப்புக்கு போவாங்க. ஸோ ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து சுப தொடர்பில் இருக்கணும், சரியா? ஆனால் சூரியன் வலுத்து இருக்கணும். அரசு வேலைனாலே சூரியன் வலுத்து இருக்கணும். சூரியன் வந்து பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கணும். இல்லைன்னா நாலாம் இடத்துல சுபத்துவமாகி பத்தாம் இடம் தொடர்பு கொள்ளணும். இப்படி சில அமைப்பில் சூரியன் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். அதனால் மீன ராசிக்கு இப்போ நான் வீடியோ போடும்போது இந்த தகவலை சொன்னேன்னா உடனே எல்லாரும் கேட்பாங்க, எனக்கு அரசு வேலை கிடைக்குமா, மொட்டையாக கிடப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து கிடைக்காதுங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் கிடைக்குது அரசு வேலை. வந்து இன்றைக்கி வந்து அரசு வேலையில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அரசு வேலையில் ஆளுகள் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அரசு வேலையில் ஆளு சேர்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. சில பேர் மெரிட்டில் சேராங்க, சில பேர் கையில் காசு பணத்தை கொடுத்து ஏதோ ரெக்கமெண்டேஷனில் போகிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால் தான் அது கொடுக்கும். சரியா? அமைப்பு இருந்தால் தான் அது வந்து கை கொடுக்கும். மெரிட்டில் போகிறவங்களுக்கு எப்படி இருக்குமா சார் அப்படின்னா, புதன் வலுத்திருப்பார். புதன் யாருக்கு வலுத்திருக்கிறாரோ அவங்க வந்து மெரிட்டில் போயிடுவாங்க. புதனும் வளர்பிறை சந்திரனும் வளர்த்துருக்கணும். ஜாதகத்தில் வளர்த்துருந்தாலும் மெரிட்டில் போயிடுவாங்க. புதன் கெட்டு போயிருக்கிறாரு, ஆனால் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்குன்னா அவங்க வந்து காசு பணம் கொடுத்து தான் போவாங்க, ரெக்கமெண்டேஷனில் போவாங்க. சரியா? இப்படி சில அமைப்பெல்லாம் ஜாதகத்தில் இருக்குது. அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இருந்த போதிலும் இப்போ பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்நேரம் வந்து அந்த சாதகமான அமைப்பு இருக்குது, அந்த சூழ்நிலை இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு நல்ல சூதனை சூழ்நிலை இருக்குது. அதுபோக இப்போ மீனராசிக்கு வந்து திடீர் வாய்ப்புகள் வரலாம், பதவி லாபங்கள் இருக்கலாம், பேச்சில் நல்ல வல்லவராக இருப்பீங்க, பேசி பழகிறவங்க நல்லா இருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், பேசி திருறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வி அறக்கட்டளை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். டியூஷன் சென்டர் வச்சிருக்கிறவங்க, எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சிருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஷார்ட் பீரியடில் நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. சரியா? இந்த மார்கழி மாதம் முழுக்காவே இந்த யோகம் இருக்குது. குறுகிய காலத்தில் நிறைய சம்பாத்தியம் இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி திரைப்படத்துறையில் கிரியேட்டிவ் மைண்டில் இருக்க நல்லா இருக்கும். கிரியேட்டிவ் மைண்ட் யாருன்னா கதை கவிதை எழுதுறவங்க, கதை இலாக்காவில் இருக்கிறவங்க, டைரக்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். புதன், சூரியன், சுக்கிரன், அதனால கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்துல தனித்தனி கிரகங்களாக இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கிரகமாலை யோகம் இது வந்து நல்லா சரியாக செய்யும். ஸோ திரைப்படத்துறை, கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். அதில் வந்து நடிகர்களுக்கும் நல்லா இருக்கும், டைரக்டருக்கும் நல்லா இருக்கும். அது போக வந்து மற்ற தொழில் பண்ணுறாங்கல்ல, மற்ற இதில் கைவினை தொழிற்கெலாம் நிறையா இருக்குது. புதன்னா என்ன, மியூசிக் வருவார், கையில் வாசிக்கிறது, அவங்களுக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார், மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ மூணாம் இடம் வந்து இசையை குறிக்கிற இடம், இசை, கலை, மற்ற இசை மற்ற விஷயத்தை குறிக்கிறது. ஸோ அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுருக்கமாக சொன்னோம்னா திரைப்படத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையாக இருந்தாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பல தொழில் செய்வீங்க. அது பன்முக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழில்காரகன், அவரும் நல்ல நிலைமையில இருப்பார். அடுத்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வராரு. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால விரைய சனியோட தாக்கம் வெகுவாக குறையும் உங்களுக்கு. சரியா? ஏன்னா சுக்கிரன் வந்து சனி பகவான் கூட சேர்றதுனால சனி பகவானோட கெடுபலனை குறைப்பார். சூப்பராக பார்க்கப்படுகிறது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா. சனி பகவான் ஒரே நேரத்தில் குருவோட சாரமும் பெறாரு. இருபத்தி ஏழாம் தேதி குரு சாரம் பெறாரு. அதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி சுக்கிரன் கூட சேர்ந்துருவாரு. ஸோ சனி பகவான் சுக்கிரன் கூட சேர்ந்து குரு சாரம் பெறது மிகச்சிறப்பு. சரி, அருமையான அமைப்பு. ராசி பன்னெண்டாம் இடம் வந்து நல்ல விதமாக இருக்குது. சுப செலவு தான் இருக்கக்கூடிய விரயம் வெகுவாக குறைக்கப்படும். மீனராசி நல்லா இருக்குங்க. ரீடிங் சொல்ல சொல்ல நல்லபடியாக தான் வந்துட்டு இருக்குது. இருந்த போதிலும் ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அது எப்படி சார் அப்படின்னா, ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. நீங்கள் மீனராசியில் பிறந்திருந்தீங்கன்னா ராசிக்கு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாருன்னா ராசியை போட்டு அமுக்குவார். அந்த ஏழரை சனி வரும்போது தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோக மீனராசியில் வந்து ராசியிலே சனி பகவான் இருந்தாலும் அந்த அளவுக்கு பலன்களை கெட்டு பலன்களை கொடுக்க மாட்டார். ஜென்ம சனியாக இருந்தாலும் நீங்கள் பிறக்கும்போது சனி பகவான் மீனத்திலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். ஆனால் பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா கெடு பலன்களை கொடுப்பாரு. எந்த இடத்துல இருந்தாருன்னா கும்பத்திலையும் மேசத்திலையும் இருந்தாலும் கெடு பலன்களை கொடுப்பாரு. அது போக உங்கள் ராசியில் குரு இருந்தாலும் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு வந்து ராசிநாதன். பொதுவாக மீனத்தில் இருக்கிற சனி பகவானும் மீனத்தில் இருக்கிற குரு பகவானும் பொதுவாக யாருக்குமே கெடு பலன்களை கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் மீனத்தில் சனி மீனத்தில் குரு இருந்தால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சனி பகவானால அந்த அளவுக்கு கெடுபலன்கள் இருக்காது. இது வந்து ஜோதிடத்தில் ஒரு விதி, ஜோதிடத்தில் உள்ள ஒரு கருத்து. அந்த கருத்தின்படி பார்த்தோம்னா அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்கள் இருக்காது. இந்த காலகட்டத்தில் ஆள் நல்லா இருப்பீங்க, பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண அமைப்பு, வேலை வாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க, நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. மூணு மூணு விதமான யோகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானால் சச மகாபுருஷ யோகம். அப்போ எல்லா கிரகங்களும் ஒன்பது கிரகங்களும் தனித்தனியாக இருக்கிறதுனால கிரகமாலய யோகம், நவரத்ன மாலைய யோகம், அதுபோக வந்து ராகு கேதுகளால் உண்டாகிற கலர் யோகம். ஸோ இந்த யோ மூணு யோகமே வந்து ராசிக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. இதில் கிளரி யோகம் வந்து ராசியை சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா ராகு வந்து ராசியிலே இருக்கிறதுனால கிளரி யோகம் வந்து ராசிக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கூட்டுறவு நல்லா இருக்கும். எல்லாருக்கிட்டையும் ஒருங்கிணைஞ்சு போவீங்க, இன்டகிரேஷனாக இருப்பீங்க, யூனியன் நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், சொந்த பந்தம், சுற்றம், நட்பு, வட்டாரம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது நல்லா இருக்குது. வருகிற ஜனவரி மூணாம் தேதி வரைக்கும் இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போதி ஜோதிடத்துலேருந்து நான் அப்பப்போ வீடியோ போடுவேன், வாரம் ஒரு வீடியோ போடுவேன். அப்போ வந்து சாதக பாதங்களை உங்களுக்கு நான் சரிவிகிதமாக சொல்லுவேன். சரியா? அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. சரி சார், நீ எல்லாம் நல்லா தான் சொல்கிற, ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லாமல் இருக்கும். லக்கண ரீதியாக அந்த தசாநாதர்களும் புத்திநாதர்களும் இப்போ வந்து சரியில்லாமல் இருப்பாங்க. சரியா? அப்படி இருந்துச்சுன்னா சில பேருக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இப்போ மீன ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, நல்ல அமைப்பு கிடையாது. மீன ராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் நல்ல அமைப்பு கிடையாது. அதே மாதிரி மீன ராசியில் வந்து மகர கும்ப லக்கணத்திலே பிறந்திருக்கீங்க, அது நல்ல அமைப்பு கிடையாது. ஸோ சில லக்கணத்துக்கும் ராசிக்கு ஒத்து போகாது. அந்த லக்கண ராசி அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் இருக்காது. சரியா? மீன ல மீன ராசியில் பொதுவாகவே ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கும்ப லக்கணம் இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க மாட்டாங்க. அதுபோக மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு வந்து ஏழு பத்தாம் இடம் வருது, நாலு ஏழு வருதுனால சில நேரம் வந்து கிரகங்கள் நல்ல நிலைமையில கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கும். ஸோ குறிப்பிட்ட லக்கணம் ஒரு நாலஞ்சு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு மீன ராசியில் பெருசாக பலன் இருக்காது. அதுபோக தசா புத்தியும் சரியில்லாமல் போயிடும். மீன ராசியில் வந்து இப்போ ஒருத்தர் வந்து மீன ராசியில் வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, சுக்கிர தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக போட்டு அமைக்கிறோம். ஏன்னா ராசிக்கும் லக்கணத்துக்கும் சுக்கிரன் ஆகாத கிரகம். ஆனால் அந்த சுக்கிரன் கோச்சாரத்தில் நல்ல நிலைமை இருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, தனுசு ராசிக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, மீன ராசிக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து மீன ராசியில் சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு ஒரு மாத காலம் நல்லா இருக்கும், இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையில் ஒரு தீர்வு இருக்கும். சரியா? கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்படித்தான் பலன்கள் சொல்ல முடியும்.
தசாபுத்தி நாதர்கள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில வரும்போது மாத கணக்கில் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. அதில் மாத கணக்கில் நல்ல பலன்கள் கொடுக்குற கிரகங்கள் ஒரு நாலஞ்சு கிரகங்கள், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் மாத கணக்கில் நல்ல பலன்களை கொடுக்கும். ராகு கேதுகள் வருடத்துக்கு ஒரு தடவை நல்ல பலன்களை கொடுப்பாங்க, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? உங்களுக்கு ராகு திசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரியா? நடக்கும், சில பேருக்கு வந்து வயதான காலத்தில் நடக்கலாம். சரியா? புதன் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வயதானவர்களுக்கு ராகு திசை நடக்கும். ஏன்னா புதன் திசை முடிஞ்சு கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை வயசான காலத்தில் நடக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ ராகு திசை நடந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா? ஏன்னா ராகு வந்து ராகு வந்து நான் சொன்னேன் இந்த கிளறி யோகம் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த யோகத்தின்படி கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும். சரியா? இப்போ ஒரு ஒரு மாத காலத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் மறுபடியும் கிரகங்கள் மாறும்போது நல்லா இருக்காது. அப்புறம் புதன் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போனார்னா மறுபடியும் அந்த யோகம் வரும். ஸோ இப்படி மாறி மாறி தாங்க வரும். சரியா? ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நிலையான பலன்கள் கிடைக்காது, கலப்பு பலன்கள் தான் கிடைக்கும். ஏன்னா ராகுவே வந்து ஒரு நிலையான கிரகம் கிடையாது, சர்ப்ப கிரகம், நிழற் கிரகம். அதனால அவர் எப்படி வராருன்னு சொல்லவே முடியாது. பாம்பு மாதிரி தான், பாம்பு தலையும் காட்டும் வாழையும் காட்டும். அதனால அதுக்கு வந்து எப்படின்னு சொல்லவே முடியாது. சரியா? அதனால ராகு திசை நடக்கிறவங்களுக்கு பலன்கள் வந்து கலவை பலன்களை தான் இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த தசாபுத்தி பலன்களை நான் உங்களுக்கு போடுறேன். சரியா? உங்களுக்கு வந்து இந்த புதன் திசையிலிருந்து போடுறேன். ஏன்னா புரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசை கொஞ்சம் வயசுல வந்துடும், ஒரு முப்பது வயசுக்குள்ளே வரும். ஸோ அதை கணக்கு பண்ணிவிட்டு புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, இந்த ஆறு திசைக்கும் போட்டாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வயசு வரைக்கும் வந்துடும். சரியா? அது கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், லக்கண ரீதியாக வீடியோ போடுறேன். சில நேரம் தகவலெல்லாம் சொல்லலாம்னு நினைப்பேன், எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அது போக வந்து வெளி வேலைகள், கோயில் குளத்துக்கு போவேன், ஜாதகம் பார்க்குறது, இப்படிலாம் இருக்கிறதுனால மீனராசிக்கு சில நேரங்களில் சில தகவல்களை சொல்ல முடியல. இருந்த போதிலும் லக்கண ரீதியாக தசாபுத்திக்கு நான் பலன்களை சொல்கிறேன். அதுபோக வந்து நியூ இயர் பலன்கள்னு எதுவும் கிடையாது. நியூ இயருக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது. நம்ம வந்து இந்து மதத்தில் பிறந்திருக்கிறோம், சைவம் வைஷ்ணவத்தை தழுவுறோம், நமக்கும் நியூ இயருக்கு சம்மந்தம் கிடையாது. நியூ இயர் வந்து கிறிஸ்துமஸை ஒட்டி வர்ற ஒரு திருவிழா, வெள்ளைக்காரங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனது. அதை நம்ம வந்து தலையில் தூக்கி ஆட ஆடணும்னு அவசியம் இல்லை. இருந்த போதிலும் நியூ இயர் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதுக்குன்னு சில சிறப்பு பூஜைகள், கோயிலில் வழிபாடெல்லாம் நடக்குது. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். ஆனால் நம்ம சைவ வைஷ்ணவ வழிபாட்டின்படி நமக்கு வந்து சித்திரை மாதம், சித்திரை ஒன்றாம் தேதி முக்கியமான நாள், தை ஒன்றாம் தேதி, இது ரெண்டும் முக்கியமான நாட்கள். சரியா? தை புத்தாண்டு, தமிழ் சித்திரை புத்தாண்டு. தை புத்தாண்டு சொல்ல முடியாது, தை பொங்கல், அடுத்து வந்து சித்திரை தமிழ் புத்தாண்டு, இதுதான் முக்கியமான நாட்கள். இதை முன்னிட்டு பலன்கள் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களே சூரியனை மையப்படுத்தி தான் நடக்குது. இப்போ ஜோதிடம்னாலே என்ன அர்த்தம்? ஜோதி இருக்கிற இடம். ஜோதினா என்ன? வெளிச்சம், ஒளின்னு அர்த்தம். இப்போ சூரியன் தான் ஒளி, பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர். ஏன்னா பகல் முழுக்க அதிக ஒளியை கொடுக்குறவர் சூரியன் தான். ஏன்னா சூரியன்கிட்ட இருந்து வர ஒளியோடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு நெருப்பு கோள், வருடம் முழுக்க எழுதிட்டு இருக்கிறார், யுகமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பு கோள். ஸோ அப்பேற்பட்ட சூரியன்கிட்ட இருந்து ஒளி தோன்றியதான் ஜோதிடமே, வேத ஜோதிடமே. ஒரு காலத்தில் சூரியனை தான் கும்பிட்டுருக்குறாங்க. சரியா? சூரியன் தான் எல்லாத்துக்குமே கடவுள். நீங்கள் எந்த மதத்தில் பிறந்தாலும் சரி, எந்த ஜாதி மதம் ஏன்னா எதாக இருந்தாலுமே சரி, சூரியன் தான் எல்லாத்துக்குமே வந்து ஆதி அந்தமாக இருக்கிறவன், தாயும் தந்தையுமா இருக்கிறவன் சூரியன் தான்.
அப்பேற்பட்ட சூரிய பகவான்லேருந்து உருவாக்குனது தான் வந்து வேத ஜோதிடமே. அந்த ஆத்மகாரகன், அதனால தான் சூரியன் ஆத்மகாரகங்கிறோம். அந்த ஆத்மகாரன் உச்சமடைகிற நாள் தான் வந்து சித்திரை ஒன்று, மேசத்தில் உச்சமடைகிற நாள். அதை சித்திரை புத்தாண்டு அப்படிங்கிறோம், தமிழ் புத்தாண்டு. அதை முன்னிட்டு பலன்கள் போடலாம். அடுத்து வந்து அவர் வந்து தை மாதம் வருவார். தை மாதம் வந்து உத்தராயணத்துக்கு வருவார். சூரியனுக்கு ரெண்டு முகம் இருக்குது, தெற்கு முகம், வடக்கு முகம். வடக்கு முகமாக நோக்கி போகிறது உத்தராயணம், தெற்கு முகமாக நோக்கி போகிறது வந்து தாஷாயணம். கடகத்திலிருந்து அவர் ஆடி மாதம் கடகத்திலிருந்து அவர் கீழ் நோக்கி வந்தார்னா அது வந்து தாஷாயணம். தை மாதம் அதாவது மகரம், மகர ராசியிலிருந்து அவர் மே மேல் நோக்கி போனார்னா அது வந்து உத்தராயணம். ஆரோகணகதி அவரோகணகதிம்பாங்க. அது வந்து உச்ச வீட்டை நோக்கி போகும்போது சூரியன் பவர்ஃபுல்லாக இருப்பார். சரியா? மீன சூரியன் கூட நல்ல பலன்களை தான் கொடுப்பார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து உச்ச வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. ஸோ எந்த ஒரு கிரகமே உச்ச வீட்டை நோக்கி போகும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அதோடைய வேகம் இருக்கும். அந்த கிரகம் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அதை முழுசாக கொடுக்கும். இப்போ நம்ம வந்து பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமாக வருவாங்க. இப்போ ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனி ஞாயிறு என்ன லீவு. அப்போ சாயந்தரம் அந்த மணி அடிச்சிருவாங்க பள்ளிக்கூடத்தில். மணி அடித்து முடிச்சோன்னே அவங்க அந்த பேக்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த பேக்கு அந்த காலத்தில் பைக்கட்டுமா, எங்கள் காலத்தில் அந்த பேக்கெல்லாம் சொல்ல மாட்டோம். அந்த காலத்தில் தமிழ் தான். பைக்கட்டு எடுறா அப்படிம்பாங்க. பைக்கட்டை எடுத்துகிட்டு, அது பேர் பைக்கட்டு, அதுக்குள்ளே கட்டு கட்டாக நோட்டு புஸ்தகம் இருக்கும். அந்த பைக்கட்டை எடுத்துகிட்டு அப்படியே ஸ்கூல் கிளாஸ் ரூம் விட்டு வெளியே வருவோம் பார்த்தீங்களா, அப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா வெளி சனி ஞாயிறு என்ன லீவு, பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்போ டிவி இருக்காது, ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. தெருவில் விளையாடுவாங்க பசங்கள்லாம் அந்த காலத்தில். இது வந்து இந்த எழுபது எண்பதில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். எண்பதில் இருக்கிறவங்களுக்குலாம் பொழுதுபோக்கே விளையாடுறது தான். கம்மாக்கரையில் விளையாடுறது, மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி விளையாடுறது, கிட்டி விளையாடுறது, கபடி விளையாடுறது, நொங்க உருட்டுறது, இப்படி நிறைய வேலைகள்லாம் இருக்குது. சரியா? அது அந்த காலம் மலரும் நினைவுகள். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி தான் கிரகங்கள் உச்ச விட்டு நோக்கி போகும்போது ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கும். அந்த மனநிலையில் மீன சூரியனும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஓகே நேயர்களே, இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, புத் நியூ இயருங்கிறது நமக்கு ப்ரிடிக்ஷன் கிடையாது. நமக்கு வந்து தமிழ் புத்தாண்டு, தை புத் தை மாதம், இதுதான் வந்து முக்கியமான நாட்கள் கிரகங்கள் சூரியனை பொறுத்த அளவுக்கு. அதை முன்னிட்டு பலன்கள் போடலாம். ஓகே நேயர்களே, இந்த பலன்கள்லாம் மீனராசிக்கு நான் தொடர்ந்து போடுறேன். இப்போதைக்கு வந்து இந்த மூணு யோகம் நல்ல விதமாக இருக்குது. கிளறு யோகம், சசமகாபுருஷ யோகம், கிரகமலைய யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த யோகத்தின்படி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் நல்லா இருக்குது. புதன் நல்லா இருக்கிறாரு, சுக்கிரன், சூரியன், இந்த மூணு கிரகங்கள் நல்லா இருக்குது. சரியா? வழிபாடு பண்ணுங்க. மார்கழி மாதம் பெருமாள் கோயிலுக்கும் போங்க, சிவன் கோயிலுக்கும் போங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீ ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி அந்தந்த நட்சத்திரத்துக்காரங்க அந்தந்த கிழமைக்கு போங்க. உத்திரட்டாதினா சனிக்கிழமை அந்த மூணு நட்சத்திரம் வரும், சனி பகவானோட நட்சத்திரம். பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கோ இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ ஐயப்ப சாமி கோயிலுக்கோ பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கோ போனீங்கன்னா சனி பகவானோட அனுக்கிரகம் முழு முழுமையாக கிடைக்கும். ரேவதிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். பூரட்டாதி சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரப்போறாரு. அழுத்தம் அதிகமாக தான் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வந்துருவார். இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டாருன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருப்பார். அந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு வந்துருவார், பேர்ச்சியாக வந்துருவார்.
மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அந்நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கூடமாக தான் இருக்கும். சரியா? ராசிக்கு வந்துட்டாருன்னா அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவார். கொஞ்சம் அழுத்தம் இருக்கும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கும். சரியா? ஏன்னா ராசிக்கு வந்துட்டாருன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார், கணவனை தான் நேரடியாக பாதிப்பார். மீன ராசிக்கு கணவன் ஜாதகம் வலுவா இல்லைன்னா கணவனுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். ஓகேவா? அது இப்பயே நான் சொல்லிடுறேன் மீன ராசிக்கு. ஏன்னா சனி பகவான் ராசிக்கு வந்துட்டாருன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடம் கன்னியை பார்ப்பார். அந்நேரம் புதன் கெட்டு போன நேரத்தில் கணவனுக்கு வந்து பிரச்சனை வரும் ராசி ரீதியாக. அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, தசாபுத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் பொதுவாக ஜென்ம ஜென்ம ராசிக்கு வரும்போது ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஜென்ம ராசியில் அவர் இருக்கும்போது ஜனன ஜாதகம் கெட்டு செயலிழந்து போய்விடும். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கம் முழுமையாக வந்துடும், ராசிக்கு முழுமையாக வந்துடும். அதனால மீன ராசியில் பிரச்சனையில் இருக்கிறவங்க ஒரு நல்ல ஜோசியராக பார்த்து ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. என்ன தசா புத்தி நடக்குது, அந்த தசா புத்திநாதர்கள் எப்படி இருக்கிறாங்க, தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துக்கலாம். இல்லைன்னா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு வகைக்கு நல்லதான். நமக்கு இதுதான் பிரச்சனைட்டோம்னா கொஞ்சம் மனதையில் இருப்போம். சரியா? மழை பெய்ய போகுது, குடையை எடுத்துகிட்டு போகிறோம்னா பாதுகாப்பு தான். இல்லை நான் குடையெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், அப்படி ஜாலியாக வெளியே போவேன்னா நனைய வேண்டியதான், காய்ச்சல் மண்டையடி சளி பிடிக்கும். அது போல தான். ஓகே, நான் அடுத்தடுத்து தகவல் சொல்கிறேன், பலன்களை சொல்கிறேன், வழிபாடு பரிகாரத்தை சொல்லுவேன். இப்போதைக்கு வந்து சிவனையும் பெருமாளையும் கும்பிடுங்க. மார்கழி மாதம் சரியா? திங்கள் வியாழன் சிவனாலயத்துக்கு போங்க. சனி புதன் பெருமாள் கோவிலுக்கு போங்க. வைகுண்ட ஏகாதசி வர அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி வரும். சரியா நேர்களே? ஜனவரி மாதம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜனவரி மாதம் தான், வளர்பிறையில் தான் வரும். அப்போ பார்த்துக்கலாம். அடுத்த வருஷ காலங்களில் தான் அது வரும். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.